ஹை எக்ஸாம் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவோம். எக்ஸாம் நாள் நான் போய் அங்க உட்கார்ற உட்காரும் போது எனக்கு படப்படப்பா இருக்குது, வயிறுல எனக்கு ஒரே அந்த பட்டர்ஃப்ளை போற மாதிரி இருக்குது, மூச்சு வாங்குற மாதிரி இருக்கு, கையெல்லாம் ஸ்வெட் ஆகுது, எல்லாம் கேரா இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணுவீங்களே போய் பேப்பர் பார்த்த உடனே. அதுல மூணு டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஒருத்தர் எப்படி நம்ம அம்மனி மாதிரி, நாங்க நல்லா தூங்குவோம், நாங்க எதுவுமே படிக்க மாட்டோம், உடனே எக்ஸாமுக்கு முந்தின நாள் நாங்க படிப்போம், டென்ஷன் ஆயிருவோம், அங்கே போய் நமக்கு அதுக்கப்புறம் டென்ஷன் ஆயிரும். அந்த மாதிரி. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, புரிதல் இல்லாம எனக்கு கான்செப்டே புரியல ஆனா நான் படிப்பேன், அதுக்கப்புறம் நான் அங்கே போய் டென்ஷன் ஆயிருவேன். இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாமே படிச்சு வச்சிருப்பாங்க, ஆனா என்ன பண்ண எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஃபுல்லா சுத்தமா கோ த்ரூ பண்ணாதான் நான் அடுத்த நாள் காலைல எனக்கு ஞாபகம் இருக்கும்னு அவங்க ஒரு மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க. அதனால நான் ஃபுல்லா போகல அப்படின்னு சொன்னா அவங்க சொன்னாங்கல்ல, நான் எல்லாம் திருப்பி பாப்பேன்னு சொன்னீங்க யாரும். போகும்போது நான் எனக்கு பண்ண முடியல, டைம் பத்தல, பத்து சாப்டர் எனக்கு பண்ண டைம் பத்தல, நான் டென்ஷன் ஆயிட்டேன். சோ இந்த மூணு people also will get stressed. முக்கியமான நாலாவது பாயிண்ட் இருக்காங்க, நான் அப்புறம் படிக்கிறேன் அப்புறம் படிக்கிறேன், ப்ரோகாஸ்டினேஷன், டிலே பண்ணுவாங்க. இவங்களும் டென்ஷன் ஆவாங்க. ஸோ படிச்சாலும் டென்ஷன் ஆகும், படிக்கலனாலும் டென்ஷன் ஆகும். அதுக்காக தான் டைம் மேனேஜ்மெண்ட். ரெண்டாவது ஞாபக சக்தி எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்றது. ஏன்னா நான் இவ்வளவு நேரத்துக்குள்ள படிச்சா நான் கண்டிப்பா முடிச்சிருவேன் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நம்பிக்கை வந்தாதான் நீங்க அங்க போய் பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஒன். ரெண்டாவது, நான் லாஸ்ட் மினிட்ல படிச்சு எனக்கு இது புரிதலே வரல, நான் அங்க திருப்பி திருப்பி போய் நான் தப்பு பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது சின்ன கிளாஸ் மூணு நாலு அஞ்சு வரைக்கும் பண்ணிக்கலாம், ஏழாவதுக்கு மேல அது பண்ண முடியாது. நான் மனப்பாடம் பண்ணிட்டு போறேன், நான் பாஸ் மார்க் மட்டும் வாங்குறதுக்கு நான் மனப்பாடம் பண்ணிட்டு போறேன், பத்துக்கு பத்துக்கு வேணும் திக்கி முக்கி பண்ணலாம், லெவன்த் டுவெல்த்ல நீங்க அது பண்ணவே முடியாது. பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் கான்செப்ட் எல்லாமே நீங்க படிக்கவே மனப்பாடம் பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. டெக்னிக்கை நான் சொல்ற மாதிரி டைம் ஃபர்ஸ்ட் போடுங்க, டிக் பண்ணுங்க, ரிவிஷன் பண்ணுங்க, உங்களுக்கே நீங்க டெஸ்ட் வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகாம போவீங்க.